உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி prime gold hub. 9840551787.
இப்போ சிம்மராசி டபுள் அடி விழுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி அடுத்த அடி விழுறது வந்து கும்பராசி தான்.
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை கிடைக்க வேண்டிய ஆண்டு காலம்.
புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகள், எந்த ஒரு விஷயங்களும் வேணாம். இருக்கிறத அப்படியே நகர்த்திக்கிட்டு போங்க.
யாரெல்லாம் தர்ம காரியங்கள் மீனராசியில பண்ணி புண்ணியத்தை கட்டியிருக்கானோ அவனுக்கெல்லாம் இந்த கர்மம் வேலை செய்யாது.
மீனராசிக்கு இவ்வளோ நாளாக வந்து ஜென்மத்தில் ராகு இருந்து விலகி இப்போ மறுபடியும் ஜென்மத்தில் சனி பகவான். சனி பகவான் வந்துட்டாரா கஷ்டத்தை கொடுக்க போறாரு, கடனை கொடுக்க போறாரு, நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ண போறாரு அப்படின்னு எல்லாம் பயந்துட்டு இருப்போம்.
கும்ப ராசிக்கு இந்த 2026 எப்படிப்பட்டதா இருக்கும் சார்?
அதான் நிறைய பேர் கும்பத்துக்கு அட்வைஸ் பண்றாங்க, நிறைய பேர் கும்பத்தை மோட்டிவேஷன் பண்றான், நிறைய ஜோதிடர்கள் இது மாதிரி. இது என்னன்னா இது வேற, நீங்க வேண்டாம்னாலும் வரும். எப்படியாவது புருஷன்கிட்ட நல்ல பேர் வாங்கிட மாட்டோமா, இந்த கணவன் சாப்பிட்டோன்னே இல்லை ஏதாவது பண்ணோன்னே நமக்கு ஒரு பாராட்டு கொடுக்க மாட்டாங்களா? சத்தியமாக கிடைக்காது. எப்படியாவது பொண்டாட்டிக்கிட்ட நல்ல பேர் வாங்கி ஐயோ இந்த மாதிரி புருஷன் எனக்கு உண்டா, சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. இந்த பேரை எதிர்பார்க்காதீங்க. மருத்துவ விரயங்கள் ஜாஸ்தி வரும். சார் என்ன வியாதினே புரியல சார், டாக்டருக்கே தெரியல சார், ஏதோ உள்ள ஸ்கேனுங்கிறாரு, ஏதோ அல்ட்ரா ஸ்கேனுங்கிறாரு, சானிக் ஸ்கேனுங்கிறாரு, லிக்விட் ஸ்கேனுங்கிறாரு, ஒன்றும் புரியல அப்படின்னு மண்டையை சொரிய வேண்டிய தருணம் அப்படிங்கிறது தான் இருக்கும். இந்த சர்ப்ப கிரகங்கள் கொடுக்குற தொந்தரவு கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. இது வந்து மேன்மேடு பிளானட். எது? சர்ப்ப கிரகம். ஜோதிடத்தில் கிடையாது. 7 கிரகம் 7 நாள், இதுதான் ஜோசியம். 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் ராகுவும் கேதுவும் ஜோசியத்தில் கொண்டு வந்து சொருகுறாங்க. இதுக்கு பேர் என்னன்னா இடை சொருகல். கண்ணுக்கே தெரியாது, புள்ளி வழுக்கும். எதை பிடிச்சி பலன் சொல்றது? பாம்புனா விஷத்தை கக்கும். என்ன விஷம்? மருந்து, மாத்திரை, மருந்து, இந்த ஊசி போடுறது, இந்த ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் செகண்ட் ஒப்பீனியன், லேப்லேயே உட்காந்து தவம் கிடக்கிறது இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பிரிவு, டிரான்ஸ்ஃபர், டிபார்ட்மெண்ட் மாத்துறது. சார் எனக்கு ஒரு பாஸ் ரொம்ப நல்லவராக இருந்தார் சார், இப்போ ஒரு ஆள் வந்திருக்கான் பாருங்க படுத்துறான் அப்படின்னு புலம்ப வேண்டிய நிலை கும்பராசிக்காக இருக்கும். இந்த சர்ப்பத்துக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறோங்கிறது தான் கும்பத்துக்கான கேள்வி. இதை வச்சுதான் இந்த ராசி சிரமப்படும், இந்த ராசி கஷ்டப்படும். சிம்மத்துக்கு அடுத்த நிலையில கும்பம் இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ 2 ராசியை நான் ஆகா ஓகோன்னா 2 ராசியை கழுவி தான் ஊற்றணும், வேற வழி இல்லை. தப்பிச்சுக்கிறதுக்கு வழி சொல்கிறேன். பாம்புக்கு மகுடி வாசிச்சாலும் சரி, இல்லை பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டுது. என்ன கேட்டுது? யாரை பார்த்து கேட்டுச்சு? யாரை பார்த்து கேட்டுச்சு?
கருடா சௌக்கியமா, அந்த கருடனோட கோவில் தான் இப்ப சொல்ல போறேன். உறையூர் கும்பகோணம் நாச்சியார் கோவில், கல்கருடன். கல்கருடன் வீதி உலா வரக்கூடிய ஒரு கோவில், ஒரே கோவில் எதுன்னா அந்த கோவில் தான். அவ்வளோ பிரசித்தியான கருடன். அந்த கோவில்ல கருடன் தென்னை மரத்துல கூடு கட்டுச்சு. கருடன் தென்னை மரத்துல கூடு கட்டாது, உயரமான மலையில தான் போய் கூடு கட்டும். கருடனோட வரலாறுலாம் தெரிஞ்சுக்கங்க, கருடனோட ஆரிஜின்லாம் தெரிஞ்சுக்கங்க. வரதராஜ பெருமாள் கோவில், அங்க கருடனோட சந்நிதி ரொம்ப பிரசித்தி. அங்க அர்ச்சனை பண்ணி தாமரைப்பூ, துளசி, உலர் திராட்சை, பழங்கள் சமர்ப்பணம் செஞ்சுவாங்க. அது ரொம்ப பெரிய ஒரு நிம்மதியை தரும் மனசுக்கு.
நிச்சயமா சார். மேம் இப்ப நீங்க சொல்லுங்க.
இப்ப சிம்மராசி டபுள் அடி விழுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி அடுத்த அடி விழுறது வந்து கும்பராசி தான். ஜென்மத்திலேயே ராகு உட்கார்ந்துருக்காரு. ஒரு பாம்பை இப்படி நம்ம நடந்து போகக்குள்ள ஒரு பாம்பை பார்க்கும்போது எப்படி நம்ம சடன்லி ஸ்டக் ஆகி ஒரு நிற்போம் அப்படியே, அந்த மாதிரியான ஒரு சூழல் இப்போ உங்க வாழ்க்கையில நடக்கும். எதை எடுத்தாலுமே ஒரு குழப்பம், ஒரு பயம், ஒரு ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார உறவுக்குள்ளார ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம், வம்பு வழக்கு, பிரச்சனைகள் இப்பதான் தோணும் உங்களுக்கு. நம்ம ஏதாவது ஷேர் மார்க்கெட்டிங் போகலாமா, டபுளிங் போடலாமா, சீட்டு பிடிக்கலாமா, வட்டிக்கு விடலாமா, வட்டி வாங்கலாமா, இந்த எல்லா விஷயத்துலையும் மாட்டிக்குவீங்க, பணத்தை விட்டுருவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை டபுளிங்ல ஆசைப்படும் ராகு வந்து தூண்டி விட்டுருவார். பேராசைகளை தூண்டி விட்டு டபுளிங்ல போறது, மற்ற விஷயங்களை ஏதாவது பண்ணி பணத்தை பெருக்கிக்கலாமா, ரொம்ப பணக்காரங்களா ஆயிடலாமா அப்படின்ற யோசனைகள்லாம் வரும். அது எல்லாமே தவிர்த்துடுங்க. புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகள், எந்த ஒரு விஷயங்களும் வேணாம். இருக்கிறத அப்படியே நகர்த்திக்கிட்டு போங்க. ராகு பகவான் அப்படிங்கும்போது அவருடைய தேவதையான துர்க்கை அம்மன் வழிபாடு எப்பவுமே நல்லா இருக்கும். சாதாரண கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் கூட வழிபடக்கூடிய அமைப்பு துர்க்கையம்மன், எல்லையம்மன், காளியம்மன், வனதுர்க்கை அப்படின்ற மாதிரியான துஷ்ட தேவதைகளோட வழிபாடு நல்லா இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி கருடாழ்வார் விஷயமும் கும்பிடலாம். கருடாழ்வார் மந்திரம் நம்மளால படிக்க முடியலன்னா கூட இப்பெல்லாம் நிறைய நவீன கருவிகள் யூடியூப்ல அது இதெல்லாம் போட்டு நம்ம காதால கேட்டுக்கலாம், வீட்டுல ஓடிக்கிட்டே இருக்கலாம். அதனுடைய வைப்ரேட் நம்மளுக்கு கிடைக்கும் போது அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அப்ப கும்பராசி அன்பர்கள் ஆசைப்படாம நிதானமா அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைங்க. புதிய திட்டங்கள் வேண்டாம். அதிகமா வந்து இந்த டைமிங்ல ஆன்மீக வழிபாட்டுக்கு போங்க, அது உங்களை பாதுகாப்பா கொண்டு போகும்.
நிச்சயமா. கண்ணன் சார் நீங்க சொல்லுங்க, கும்பராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கு?
கும்பராசிக்கு 2026 வந்து நிறையா பேர் குழந்தையே கிடைக்கல, எனக்கு குழந்தைய லேட்டாக இருக்குது அப்படின்னா, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை கிடைக்க வேண்டிய ஆண்டு காலம். அவங்களுக்கு ஒரு கணவன் மனைவி தூர தூரமாக இருக்கக்கூடாது. ஒரு வேலை நிமித்தமாக ஒரு வெளிநாட்டிலேயோ இல்லை வெளியூர்லையோ வெளி மாநிலமோ தொழில் ரீதியாக விட்டு விட்டு போவாங்க. பிஸ்னஸ் போவாங்க, ஃபேமிலி ஒன்று சேர்ந்து இருக்க மாட்டாங்க. அது ஒரு காரணம். அதே மாதிரியே இந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் டக்குன்னு அவங்க சேர்ந்திருந்தாலும் குழந்தை கிடைச்சிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் குழந்தை கிடைச்சிரும். அருமையான ஆண்டுகள் குழந்தை கிடைக்கிறது பெஸ்ட்டான ஆண்டுகாலம். வேணாம் பொருளாதாரத்தில் வந்து ஒரு அதேமாரி அந்த வெளிநாடு போகணும், வெளியே படிக்க போகணும், அது பெஸ்ட்டு. இவங்க வந்து இந்த நிகழ்ச்சி இருக்குது, இந்த கோவில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, நான் முன்ன சொன்ன மாதிரியா ஒரு பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் சேஃப்டியாக போகணும், சேஃப்டியாக இருக்கணும். இது மட்டும் இருந்துட்டாங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அருமையான ஆண்டு காலமே.
ஓகே மேம், நீங்க சொல்லுங்க, இவங்களுக்கான பரிகாரம் என்ன?
ஆக்சுவலா இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம இப்போ இவங்க எல்லாம் கோயிலுக்கு சொன்னாங்க இல்லையா, கோயில்களுக்கெல்லாம் ஓயாம எல்லாம் போயிட்டு வர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்க வீட்டுல அனுமன் சாலிசா கேட்கலாம். அனுமன் சாலிசா கேட்டோம்னா அந்த பிரச்சனைகள் அதை கேட்க வீட்டுல ஒழிச்சுக்கிட்டே இருக்க வீட்லயும் வந்துட்டு பிரச்சனைகள் வந்துகிட்டே தானே இருக்கும். இப்போ ஏழரை சனி நடக்குதுன்னா யாரும் சும்மா இருக்கிறது இல்லை, ரெண்டுல சனி வேற, வாக்குல சனின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும் போது வந்துட்டு எதையாவது வார்த்தைகள் விட்டுக்கிட்டே இருக்கிறது, எதையாவது பேசிட்டே இருக்கிறது, வீட்டுக்குள்ளார நிம்மதி இல்லாம சண்டை சச்சரவுகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இந்த அனுமன் சாலிசா வந்துட்டு வீட்டுல வந்து ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து வெளி வந்துக்கலாம். அந்த கணவன் மனைவி வந்து கொஞ்சம் ஒற்றுமைகள் கிடைக்கும். அது மாதிரி குழந்தைகள்னால இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
சார், காலபுருஷ தத்துவத்துல இறுதி ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்கு எப்படி இருக்கு?
கடைசி ராசியான மீன ராசி, மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கான பலன்கள் இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ ஆர்வமாக, நிச்சயமா இது மாதிரி ஆர்வமாக கேட்குறப்ப தான் எங்களுக்கு இன்னும் சொல்லணுங்கிற ஆசையே அதிகமாக வருது. இது கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லலாம், எப்பவும் போல சொல்லாமல். இந்த ருத்ரா ருத்ரான்னு ஒரு படம், நான் வந்து பாக்யராஜ் சாரோட ரொம்ப பெரிய ரசிகன். அப்புறம் அவர் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் ரொம்ப கிடைச்சிது. அவருடைய அன்பு, அவருடைய நட்பு, பழக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ருத்ரா படத்தில் அந்த பேங்கை கொள்ளையடிக்கிற ஒரு சீன் வரும். பஃபூன் வேஷம் போட்டுக்கிட்டு, கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு, நான் பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு என்ன எல்லாரும் ஹேன்னு சிரிப்பாங்க. மீனராசி நேர்களை பார்த்து இந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட பேர் சிரிச்சிருப்பாங்க, ரொம்ப நோகடிச்சிருப்பாங்க. இவன் பஃபூனு, இவன் கோமாளி, இவன் ஏதோ பேங்கை கொள்ளையடிக்க போறானா அப்படின்னு. அதே மாதிரி இவன் கடங்காரன், இவன் உருப்பட மாட்டான், இவன் தேற மாட்டான், இவன் எங்கேருந்து குடும்பத்தோட வாழ போறா, இந்த மாதிரிலாம் மீனராசியை பார்த்து கேட்டிருப்பான். இதெல்லாம் என்னன்னா நமக்கு ஒரு டிசிப்ளின் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த டிசிப்ளின் இல்லை அப்படின்னா யாருமே ஜோதிடத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு நல்ல காரியம், ஒரு தான தர்மம், ஒரு யஜ்ஞம், ஏன் இந்த என்னைக்கோ நடந்த இந்த கதையை நம்ம உட்காந்து கேட்கணும்? இதெல்லாம் என்னன்னா நம்மளை நல்வழிப்படுத்திக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனா பேங்கை கொள்ளையடிக்க போறது யாருன்னா அந்த பஃபூன் தான். அப்ப மீனராசி நேயர்கள் கண்டிப்பா பேங்கை கொள்ளையடிப்பாங்க. அவச்சொல்லுடன் கூடிய ராஜயோகம். 30 வயசு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய விசாரணை வரும், என்கொயரி வரும். ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாங்க, பிரின்சிபல் கூப்பிட்டாங்க, மேனேஜர் கூப்பிட்டாரு, எம்டி கூப்பிட்டாரு, நிறுவனத்தில் இவங்க கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க, மெமோ கொடுத்துருக்காங்க, வந்து வாங்கிட்டு போ இருக்கும். இந்த 30லேருந்து 60க்குள்ள இந்த சொல்லி அடித்தான் கில்லி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அடிக்கிறதுலையும் பெரிய ஆள், சொல்லாமல் அடிக்கிறதுலையும் பெரிய ஆள் அப்படின்னு பேங்கையும் கொள்ளையடிக்கிறது, மனசை கொள்ளையடிக்கிறது, கடன் வாங்கி தொழில் செய்கிறது, அதில் கில்லாடின்னு பேர் வாங்குறது, வெறுங்கையில் முளம் போடுறது மீனராசிக்கு பயங்கர சக்ஸஸாக இருக்கும். கால் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிக்கும், அசதியாக இருக்கும், அடிபடாது, அசதியாக இருக்கும். இந்த கால் ரெண்டு யாராவது அமுத்தி விட்டா பரவாயில்லையே அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த சனிக்கும் கால் வலிக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு உண்டு. இது மேஷத்துக்கு வேற மாதிரி இருக்கும், மீனத்துக்கு வேற மாதிரி இருக்கும், கும்பத்துக்கு வேற மாதிரி இருக்கும். செய்யாத குற்றத்துக்கு ஒரு என்கொயரி இருக்கும், ஆனால் உடச்சி எறிஞ்சிட்டு வெளில வந்துருவாங்க. அதுதான் மீனராசிக்கிட்ட ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இது எப்படின்னா, தர்மக்காரகன் வீட்டில் கர்மக்காரகன்னு சொல்லணும். இப்போ எப்படி தனுசுக்கு தன் வீட்டை பார்க்கும் குருன்னு சொன்னனோ அந்த மாதிரி தர்மக்காரகனோட வீட்டில் கர்மக்காரகன். யாரெல்லாம் தர்ம காரியங்கள் மீனராசியில பண்ணி புண்ணியத்தை கட்டியிருக்கானோ அவனுக்கெல்லாம் இந்த கர்மம் வேலை செய்யாது, தர்மம் தான் வேலை செய்யும். அப்ப இவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமே திருப்பராயர் சுந்தரகாண்டம் நடந்த இடம். குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். அவச்சொல்லுடன் கூடிய ராஜயோகத்தை அவச்சொல்ல அழிக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஆஞ்சநேயருக்கு உண்டு. அந்த ராமரோட கோவில்ல பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டேன் சீதையைன்னு கட்டி பிடிச்சாரு இல்லையா, அந்த அமைப்பு தான் மீனராசி நேயர்களுக்காக அவச்சொல்லுடன் கூடிய ராஜயோகம். அவச்சொல்ல குறைச்சிக்கங்க, ராஜயோகத்தை இருங்க. நீங்க நல்லா பண்ணி உழைச்சி முன்னுக்கு வந்தா 4 பேர் உங்களை தப்பா சொல்லுவான், 4 பேர் உங்களை நல்லா சொல்லுவான். இந்த 4 பேர் தப்பா சொல்றது தான் அவச்சொல், இந்த 4 பேர் நல்லா சொல்றது தான் ராஜயோகம். அவச்சொல்லுடன் கூடிய ராஜயோகம்.
நிச்சயமா சார். மேம் நீங்க சொல்லுங்க, மீன ராசிக்கு இந்த 2026 எப்படிப்பட்டதா இருக்கு?
மீனராசிக்கு இவ்வளோ நாளாக வந்து ஜென்மத்தில ராகு இருந்து விலகி இப்போ மறுபடியும் ஜென்மத்தில் சனி பகவான். ஜென்மம் அப்படின்றது சரீரம் அம்மா கொடுத்தது. அப்போ ஜாதகருக்கும் சரி அம்மாவுக்கும் சரி உடல்நிலை தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதனால உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப முக்கியமாக இப்போ கவனமாக பாருங்க. தொழில் விஷயத்துல பெருசாக புதிய முன்னேற்றங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியை குரு பார்க்க போறாரு. அதனால வந்து சுப விஷயங்களை நடத்திக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். ஏழரை சனி காலகட்டத்துல ஒரு கஷ்டத்தையும் கொடுப்பாரு, ஒரு நல்லதையும் கொடுப்பாருன்ற ஒரு ஐதீகம் உண்டு. அப்ப அது ஜென்மசனியா இருந்தாலும் பாதச்சனியா இருந்தாலும் விரயச்சனியா இருந்தாலும் நம்மளுடைய கிரக நிலைகளை பொறுத்து ஏழரை சனியில ஒரு வீட்டை கட்டிட்டாலும் ஒரு இடத்த வாங்கிட்டாலும் அசைக்க முடியாத சொத்தா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சனி பகவானுக்கு உண்டு.
அப்ப அதை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க உங்க ராசியை குரு பாக்குறதுனால அதை பயன்படுத்தி நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன்னா சனி பகவான் வந்துட்டாரா கஷ்டத்தை கொடுக்க போறாரு, கடனை கொடுக்க போறாரு, நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ண போறாரு அப்படின்னு எல்லாம் பயந்துட்டு இருப்போம். ஆனா அதையே வந்து நம்ம பாசிட்டிவா மாத்திக்கணும் அப்படின்னா ஒரு கஷ்டப்பட்டு கடன்பட்டு வீடு சம்பந்தப்பட்ட வேலைகள், நிலபுலன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. ஏழரை சனியில தான் ஒருத்தவங்களுக்கு வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தை கிடைக்கும், எல்லா விஷயங்களையும் அப்பதான் கொடுக்க போறாரு. அதனால வந்து நம்மளுடைய ஜாதக கட்டத்துல எந்த மாதிரியான அமைப்பு இருக்கோ அந்த சுப விஷயங்களை நம்ம எப்படி நடத்திக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. எப்பவுமே கடன் விஷயம் அப்படின்றது நாங்க ஜாதகத்துல சொல்லும்போது என்ன சொல்றோம், உங்களுக்கு இந்த யோகம் இருக்கு, இதை பயன்படுத்துங்கன்னு சொல்றோம். ஆனா உங்களுடைய புற சூழ்நிலையை நீங்க பார்க்கணும். நம்மளுடைய வருமானத்துல 3ல 1 பகுதி கடன் வாங்கினா போதும், நம்ம ஏற்கனவே கடன்ல இருக்கோம், ஜோசியர் சொல்லிட்டாரு வீடு கட்டிடலாம் இடம் வாங்கலாம்னா திரும்ப கடன் போட்டா அந்த கடனுக்காகவே அந்த சொத்தை விற்க வேண்டிய வர சூழ்நிலை வரலாம் இல்லையா? அதனால உங்க புற சூழ்நிலையும் யோசிச்சு இந்த வேலைகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது நல்லா இருக்கு. சனி பகவானோட தாக்கமும் உண்டு, குரு பகவானோட பார்வையும் உண்டு. ரெண்டும் சமமா எடுத்துக்கிட்டு நீங்க அடுத்த கட்ட வேலையை செய்யலாம்.
Okay ma'am. Kannan sir நீங்க சொல்லுங்க, இவங்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்டதா இருக்கு?
இந்த மீன ராசியில் இப்போ சனி பகவான் மீனத்தில் இருக்கும்போது ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே சனி வந்து 7.5 வருஷம் சொல்லுவாங்க, ஏழரை சனின்றது. அதே மாதிரி ஜென்ம சனி பொதுவாகவே ஒரு மீனராசிலேருந்து திருப்பி மீனராசி வந்து 30 ஆண்டுகளாம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு சனி வந்து மங்கு சனின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது சனி வந்து பொங்கு சனின்னு சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்தது மூணாவது ரவுண்டு வந்து ரோகச்சனின்னு சொல்லுவாங்க, நாலாவது ரவுண்டு வந்து மரணச்சனின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மங்குச்சனியில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ, அந்த 30 வயதுக்குள்ளே கஷ்டப்பட்டாங்களோ, 30 வயதுக்கு மேலே அவங்க சிறப்பாகவே இருப்பாங்க. அதே மாதிரியா இவங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து இப்போ கடகத்தில் வரும்போது ராசி பார்க்க போகிறாரு. அப்போ வந்து ஏழரை சனியில் தான் ஒருத்தர் வந்து ஒரு வீடு கட்டினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, ஒரு தோட்டம் வாங்கினாலும் சரி, 3 தலைமுறைக்கு அழிக்க முடியாத சொத்து. சனி பகவான் வந்து ஏழரை சனி பார்த்து பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. வேணா இருக்கிறதுலே ஒரு நீதிமான், அவனுக்கு ஒரு வேலை கொடுக்கணுமா, வேலை கிடைக்கணுமா, தொழில் செய்யணுமா, எல்லாமே செய்யக்கூடியவர் இவரே. கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சனி பகவான் அனுகிரகம் இல்லாத கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அவர் வேலை அமையணுமா, தொழில், எல்லா விஷயத்தும் சனி பகவான். என்ன அந்த 7 2 ஃபஸ்ட்டு 2.5 வருஷம், ரெண்டாவது 2.5 வருஷம், மூணாவது 2.5 வருஷம் ஒரு அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, அந்த சனி பகவானுக்கு கெட்ட கிரகம் கூட இருக்கிறாரா, நல்ல கிரகம் கூட இருக்கிறாரா, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்து தசாபுத்தி நல்லா இருக்குதா, கோச்சார கிரகங்கள் என்ன பொசிஷனில் இருக்குது, கட்டத்தில் எப்படி இருக்குது, இது எல்லாம் பார்த்து ஒரு அஸ்ட்ராலஜர் நல்லா பார்த்து தெளிவாக அவங்க பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல செஞ்சுட்டாங்கன்னா இந்த ஏழரை சனி பாவ கிரகத்தில் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஏழரை சனி தொந்தரவே. நல்ல கிரகத்தை கூட இருந்துச்சுன்னா அவங்க எதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ தாராளமாக 1000 மடங்கு செய்யலாம், பயப்பட தேவையில்லை. இதனால வந்து 2026 வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து அது தெளிவுபடுத்தி செஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும், சிறப்பான ஆண்டு கிழமை.
நிச்சயமா சார். மேம் நீங்க சொல்லுங்க, இவங்களுக்கான பரிகாரம் என்ன மேம்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதியோர் இல்லத்துக்கு உணவு தானம் பண்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்து நம்ம தான தர்மம் பண்ணும்போது நம்ம அந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டுக்கலாம். இதனுடைய பர்சன்டேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா 50%.
12 ராசிக்கான துல்லிய பலன்களை வந்து இந்த தொகுப்புல பார்த்தோம். இந்த 2026 எல்லாருக்குமே ரொம்ப நல்லதா இருக்கணும் அப்படின்னு எங்களுடைய Aadhan Aanmeegam சார்பா கேட்டுக்கிறோம். நன்றி.